அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, மனிதர்களுக்கிடையில் எழுகின்ற கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் தவறானவை அல்ல. எல்லா தீமைகளிலும் எல்லாம் வல்ல இறைவன் ஒரு நன்மையை வைத்துத்தான் இருப்பான். பழங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். எல்லா பழங்களும் ஒரே சுவையில் இருந்தால் அது நன்றாக இருக்குமா? உலகத்தில் வாழுகின்ற மனிதர்கள் எல்லோரும் பல்வேறு மொழிகளை பேசுகின்றார்கள் அல்லவா? பல்வேறு நிறங்களை உடையவர்களாக இருக்கிறார்கள் அல்லவா? எனவே வேறுபாடுகள், வித்தியாசங்கள், முரண்பாடுகள் இவைகளெல்லாம் சேர்ந்ததுதான் வாழ்க்கை. இவற்றுக்கு மத்தியிலே வாழ பழகி கொள்ள வேண்டும். கருத்து வேறுபாடுகளில் இருக்கக்கூடிய நியாயங்களை மனிதன் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய திறமை எப்போது வெளிப்படும்? நம்முடைய ஆற்றல் எப்போது கூர்த்தீட்டப்படும்? நம்முடைய குறைகளை எப்போது நாம் சரி செய்து கொள்ளலாம்? அதை யாரேனும் ஒருவர் சுட்டி காட்டும் போதுதான், சொல்லி காட்டும் போதுதான். பெரும்பாலும் நம்முடைய பாசத்துக்குரியவர்கள், நம்முடைய அன்புக்குரியவர்கள், நம்மை சுற்றி இருப்பவர்கள் நம்முடைய மனம் புண்பட்டு விடக்கூடாது என்பதற்காக நம்மிடம் உள்ள குறைகளை சுட்டி காட்டாமலேயே இருந்து விடுவார்கள். கேட்டால் மனம் வருத்தப்பட்டுக் கொள்ளுவான், வேண்டாம் விட்டு விடுவோம் என்று நம்மிடம் உள்ள குறைகளை அவர்கள் சகித்து கொண்டு வாழ பழகி கொள்வார்கள். பெரும்பாலும் கணவன் மனைவி இருவருக்கிடையிலான உறவுகள் அப்படித்தான் சகிப்புத்தன்மையில் தான் ஓடிக்கொண்டிருக்கின்றன. எனவே கணவன் மனைவி இருவருக்கிடையிலே சண்டை வருவது நல்லது. சண்டையே போட்டுக் கொண்டிருப்பது நல்லதல்ல. அவ்வப்போது சின்ன சின்ன சண்டைகள் வருவது நல்லது. ஊடலுக்கு பிறகுதான் கூடல் என்பது அழகானது, சுவை மிக்கது, வாழ்க்கையின் இன்னொரு பகுதியின் இனிமையை நமக்கு காட்டுவது. எனவே சண்டையும் நல்லதுதான். ஒரு சோப்புத்தூள் விளம்பரத்தில் வருவதைப் போல கரையும் நல்லதே, கருத்து வேறுபாடும் நல்லதே, சண்டையும் நல்லதே. எப்போதுமே நம்முடைய குணங்களை நம்முடைய எதிரியின் கண்களால் நாம் பார்க்க வேண்டும், நண்பர்களின் கண்களால் பார்க்கக்கூடாது. வரலாற்றில் புளூட்டார்க் என்கின்ற ஒரு சிந்தனையாளர் இருந்தார். மிகச்சிறந்த கல்விமான், எழுத்தாளர், ரோம பேரரசில் வாழ்ந்த தத்துவ ஞானி புளுடார்க் என்பவர். அவர் பல நூல்களை எழுதியிருக்கின்றார். அவர் எழுதியிருக்கக்கூடிய நூல்களிலே ஒன்று ரோமர்களையும் கிரேக்கர்களுடையும் இருவருடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு எழுதியிருக்கக்கூடிய ஒரு ஒப்பீட்டு நூல். ரோமர்கள் நாகரிகத்துக்கு பெயர் போனவர்கள், புதிய புதிய ஆயுதங்களை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினார்கள், மனித நாகரிகத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தியவர்கள் என்று ரோமர்களை சொல்லுவது உண்டு. கிரேக்கர்களோ தத்துவத்துக்கு பெயர் போனவர்கள், அறிவார்ந்த விவாதங்களுக்கு பெயர் போனவர்கள். ரோமர்கள் செயல்பாட்டுக்கு பெயர் போனவர்கள், கிரேக்கர்கள் சிந்தனைக்கு பெயர் போனவர்கள். இருவரையும் ஒப்பிட்டு ஒரு நூல் எழுதப்பட்டால் அது எவ்வளவு சுவைமிக்க நூலாக இருக்கும், எவ்வளவு விரும்பி வாசிக்கப்படுகின்ற நூலாக இருக்கும் என்பதை உங்களின் கற்பனைக்கு நான் விட்டு விடுகின்றேன். அதிலே அவர் ஒரு செய்தியை பதிவு செய்கிறார். ஒரு நாள் ஹீரோ என்கிற மன்னன் ஒருவன், அவனுக்கு பேரே ஹீரோ தான். அந்த மன்னன் எதிரி நாட்டிலிருந்து உளவு பார்ப்பதற்காக வேண்டி வந்திருந்த எதிரி நாட்டு சிப்பாய் ஒருவனை சிறைபிடித்து விட்டான். ஹீரோ என்கிற மன்னன் சிறையிலே அடைக்கப்பட்டான். எதிரி நாட்டு சிப்பாய் உளவாளி. அப்போது அவனை மரண தண்டனை கொடுத்து ஆளை காலி செய்து விடலாமா, அல்லது திறந்து விட்டு விடலாமா, அல்லது இவனை வைத்துக்கொண்டு வேற ஏதும் எதிரி நாட்டிடத்தில் நாம் பேரம் பேசலாமா, இவனுடைய வலிமை என்ன, திறமை என்ன, ஆற்றல் என்ன, அந்த நாட்டுக்கு இவன் எவ்வளவு முக்கியமானவன், அதை வைத்துத்தான் இவன் நமக்கு முக்கியமானவனா இல்லையா என்பதை நாம் முடிவு செய்ய முடியும். அவன் அந்த நாட்டுக்கு முக்கியமானவன் என்றால் இவனை வைத்து நாம் பெரிய டிமாண்ட் வைக்கலாம், கோரிக்கைகளை வைக்கலாம். இப்படி ஒரு கணக்கு போட்டு கொண்டிருந்தார். இங்கே சிறைபிடிக்கப்பட்டவன் யார் என்று இவனிடத்திலேயே பேச வேண்டும். அவனுடைய அணிந்திருக்கக்கூடிய ஆடை, அவனுடைய பேச்சு வழக்கு, அவனுடைய பார்வை, நடை உடை பாவனைகள் இவற்றையெல்லாம் கண்காணிப்பதற்கு ஆட்களை போட்டு வைத்தார் சிறைச்சாலைக்குள்ளேயே. ஒரு நாள் அந்த மன்னர், ஹீரோ என்கிற மன்னனே அந்த சிறை கைதி எதிரி நாட்டு உளவாளியிடத்தில் பேச்சு கொடுக்கின்றார். பேச்சு கொடுக்கின்ற போது அந்த சிறை கைதி நினைத்தான், நமக்கு நிச்சயம் மரண தண்டனை தான் இவன் கொடுப்பான், ஏனென்றால் நாம் நம்முடைய நாட்டில் செல்வாக்கு மிக்கவன், நம்மை மரண தண்டனை தந்து கொல்லுவதன் மூலம் நம்முடைய நாட்டுக்கு இவன் ஒரு பாடத்தை கற்பிக்க முயல்வான் என்று அவன் முடிவெடுத்து விட்டான். சாவது நிச்சயம், ஆகையினால் நாம் மன்னனை சில கேள்விகள், மானங்கெட்ட கேள்விகளை கேட்டுவிட வேண்டும் என்று முடிவெடுத்தான். மன்னன் அருகிலே வந்து பேச்சு கொடுத்த போது இந்த எதிரி நாட்டு சிப்பாய் சொன்னான், நீ ஒரு ஆணவக்காரன் மட்டுமல்ல, உன்னுடைய மூச்சு காற்றே நாற்றமடிக்கிறது. எனவே கோபத்தை தங்கம் போல் சேமியுங்கள். அது சேமிக்கப்படக்கூடிய பொருட்களில் மிக உன்னதமானது கோபம் என்கின்ற அருங்குணம்தான். இதைத்தான் இந்த நிகழ்வு நமக்கு வாழ்க்கை பாடமாக போதிக்கிறது. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.